Taste Daily. Taste the Daily.
Mega T V நேயர்களுக்கு வணக்கம். பெண்கள் டாட் காம் நிகழ்ச்சியில் சுபகிரகம் பகுதியில் அனைவரையும் சந்திக்கிறதுல மிகவும் மகிழ்ச்சி. இன்றைக்கி அழகான ஒரு கதை. இந்த ஆன்மீக கதைகள் எல்லாமே எப்படி இருக்குன்னா, சிலது உண்மையிலேயே நடந்த கதைகள், சிலது வந்து நாம் எழுதினதை படிக்கிறது. ஸோ அதுவும் உண்மையிலேயே நடந்திருக்கலாம். அப்படி இன்றைக்கி நான் சொல்ல போகிற கதை வந்து ஒரு உண்மை சம்பவம் நடந்த ஒரு கதை. ஒரு ஊரில் வந்து ஒரு கல்யாணமான தம்பதி இருக்காங்க. அந்த பெண் வந்து பெரிய அளவில் ஒரு பூஜை புனஸ்காரமோ இல்லை ஆன்மீகத்தில் ஒரு பெரிய நாட்டமோ அதெல்லாம் எதுவும் கிடையாது. ஏதோ சாமி கும்பிடுவாங்க. ஒரு நல்ல பாரம்பரியமான குடும்பத்திலேருந்து வந்த ஒரு பெண். ஸோ திருமணம் புதுசாக ஆயிருக்கு. கணவரும் அவளும் ஒரு ஊரில் வந்து இருக்காங்க. அப்போ திடீர்னு ஒரு நாள் அவளுக்கு வீட்டில் வந்து ஒரு கதவு தட்டுற சத்தம் கேட்குது. யாருன்னு போய் பார்க்குறா, தன்னுடைய சித்தி, அவளுடைய அம்மாவுடைய கூட பிறந்த தங்கை. அப்போ கேட்குறா, என்ன சித்தி நீங்கள் வந்து கல்யாணத்துக்கு வரலையே அப்படிங்கும்போது, வர முடியாத சூழ்நிலையாக போயிடுச்சு அப்படிங்கிறாங்க. ஸோ இந்த சித்தி எங்கே இருக்காங்கன்னா, எங்கேயோ வெளிநாட்டில் வந்து இருக்காங்க. ஸோ பிள்ளை, ஒரே பிள்ளை அந்த சித்திக்கு ஒரு ம கல்யாணமாகி மருமகளும் கூட இருக்கா. அப்போ அந்த சித்தி வந்து சொல்கிறாங்க, இந்த மாதிரி உன் கல்யாணத்துக்கு என்னால் வர முடியல, இந்த கிஃப்டெல்லாம் வச்சுக்கோன்னு சொல்லிட்டு கிஃப்டெல்லாம் வந்து கொடுக்குறாங்க. அதற்கப்புறம் ஒரு நாள் என்ன, அந்த சித்தி அப்படி பேசிகிட்டு இருக்காங்க. இந்த பெண்ணோடைய அம்மா எப்படி அவங்க அவங்க வாழ்ந்த காலங்கள் இதெல்லாம் வந்து பேசும்பொழுது அப்புறம் கொஞ்சம் தயங்கி தயங்கி அந்த சித்தி சொல்கிறா, நான் வந்து ஒரு சின்ன விஷயமாக தான் உன்னை உன்கிட்ட உதவி தேடி வந்தேன். இப்போ எந்த என்ன காரணத்துக்கு இந்த ஊருக்கு வந்திருக்கீங்க போது, இங்கே ஒரு திருமணம், அந்த திருமணத்திற்கு நான் என் பையன் மருமக கூட வந்திருக்கேன். ஆனால் உன்னை நான் இங்கே பார்க்க வந்தது அவங்களுக்கு தெரியாது, ஏதோ என் காலம் வந்து நான் இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி சில மனவேதனைகளுடன் அந்த சித்தி வந்து இந்த பெண்ணிட்ட வந்து தன்னுடைய மனக்குறைகளை சொல்லியிருக்கிறாங்க. அப்புறம் அவங்க வந்து என்ன பண்ணியிருக்காங்க, இந்த கல்யாணத்துக்கு வரலைங்கிறதுக்காக பட்டு புடவை அந்த வீட்டுக்காருக்கு எல்லாம் துணிமணி எல்லாம் கொடுத்து கல்யாணத்துக்கான மரியாதைகள் எல்லாம் செஞ்ச பிறகு, இது மாதிரி உன்கிட்ட ஒரு சின்ன விஷயம் பேசணும், எனக்கு ஒரு உபகாரம் நீ செய்யணும், ஒரு உதவி செய்யணும்னு கேட்டாங்களாம். இந்த பெண் வந்து என்ன உதவி சொல்லுங்கும் போது தன்னுடைய பையை திறந்து ஒரு அழகாக ஒரு சின்ன பாலாம்பிகை விக்கிரகம், அவங்க வந்து இந்த பாலாவை வந்து நான் எங்கே போனாலும் என் கையோடையே வச்சுருப்பேன், இந்த பாலா தான் எனக்கு எல்லாமே. ஸோ இந்த பாலா வந்து எனக்கு நான் டெய்லி பூஜை பண்ணுற விக்கிரகம், இதை நான் வந்து வெளிநாட்டில் வச்சுட்டு வர முடியல, ஏன்னா இவளுக்கு நான் டெய்லி ஆகாரம் கொடுப்பேன், ஏதோ பழமோ பாலோ ஏதோ ஒன்று நான் கொடுப்பேன். ஸோ இந்த பாலா வந்து எனக்கு ஊரில் விட்டுட்டு வர முடியல, நான் இங்கே எடுத்துகிட்டு வந்திருக்கேன், இங்கே வந்து நான் கல்யாண சத்திரத்துலேயும் வைக்க முடியாது, ஸோ இதை வந்து நீ வச்சுக்கோ, நான் வந்து வாங்கிட்டு போகிறேன், அப்புறமா திரும்ப ஒரு வாரம் தான் நான் வந்துடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பாலா விக்கிரகத்தை இந்த பொண்ணு கையில் அந்த அம்மா கொடுத்துருக்காங்க. இந்த பாலா விக்கிரகத்தை இவ என்ன பண்ணியிருக்கா, ரொம்ப நியம நிஷ்டையாக அவங்க வீட்டு பூஜை ரூமில் நல்லா எல்லாம் தொடச்சி மொழுகி கோலம் போட்டு பாலாவை வச்சு அவளுக்கு பட்டு பீத்தாம்பரம் எல்லாம் சாத்தி பாலாவுக்கு வந்து தூப தீபங்கள் எல்லாம் காமிச்சு ஆராதிச்சு எல்லாம் பண்ணியிருக்கா. இந்த சித்தி கிளம்பி போயிட்டாங்க. அந்த அந்த பாலா வீட்டுக்கு வந்த அன்னைக்கு அவங்க வீட்டுக்காரர் ஆஃபீஸ்லேருந்து வரார். ஸோ வீட்டுக்காருக்கு என்னென்னா ஆஃபீஸில் ஏகப்பட்ட குழப்பம், சண்டை, உயர் அதிகாரியோட ஏதோ பிரச்சனை, இதில் அவருக்கு உடல் ஆரோக்கியமும் ரொம்ப மனசு நொந்து போய் வரார். உடனே அந்த பொண்ணு வந்து நினைக்கிறா, இன்றைக்கி தான் பாலா வந்திருக்கா, ஆனால் இந்த பாலா வந்த நேரம் பாரு நம்ம வீட்டுக்காருக்கு இவ்வளோ பிரச்சனைகள் வருது. பட் இருந்தாலும் அந்த பாலாக்கு உண்டான பூஜைகள்லாம் அவள் விடவே இல்லை. அந்த சித்தி சொன்ன மாதிரியே வந்து அவள் பண்ணியிருக்கா. ஒரு வாரம் இந்த வீட்டுக்காருக்கு ஆஃபீஸ் பிரச்சனை ஒரு பக்கம் ஓடுது, அவருக்கு உடம்பு உடல்நிலை ஆரோக்கியம் சரியில்லை. ஸோ வீட்லேயே ஒரு மாதிரியான ஒரு குழப்பம் வந்தோடனே இவளுக்கு சென்டிமெண்ட்டாக வந்து, ஐயோ பாரு இப்போ இந்த விக்கிரகம் வந்ததுனால தானே இப்படி இருக்குது, பேசாத சித்திக்கு ஃபோன் பண்ணி நீ இந்த பாலாவை எடுத்துகிட்டு போய்டு, எனக்கு வேண்டான்னு சொல்லலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த சித்திக்கு வந்து ஃபோன் பண்ணியிருக்கா. அதான் அந்த மொபைலை வந்து வேறு யாரோ பேசியிருக்காங்க அந்த நம்பரில். ஸோ நீங்கள் தான் அந்த அந்த அவங்க சித்தி பேரை சொல்லி இந்த பொண்ணு கேட்ட உடனே அவங்க நம்பர் தான் இது, பட் அவங்க இல்லை, அவங்க போ அவங்க போயிட்டாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓ, அந்த அம்மா வந்து வெளிநாடு போயிட்டாங்களா, அந்த ஊருக்கு போனால்? இல்லை, அவங்க இறந்துட்டாங்க, வந்த இடத்துல பாருங்கள் பையனும் கூடவே இருந்திருக்கான், பையன் கூடவே இருக்கும்போதே இறந்துட்டாங்க, ஈம சடங்கெல்லாம் முடிஞ்சு பையனும் ஊருக்கு போயிட்டான் அப்படின்னு அவங்க சொன்ன உடனே it was a big shock இந்த பொண்ணுக்கு. ஐயோ என்னடா இது, இப்போ இந்த விக்கிரகத்தை என்ன பண்ணுறது, இருந்தாலும் இந்த விக்கிரகம் நமக்கு வேண்டவே வேண்டாம், ஏன்னா இது வந்த நேரம் தான் நம்ம வீட்டில் நிம்மதி இல்லைன்னு சொல்லிட்டு இந்த பொண்ணு இந்த பாலா விக்கிரகத்தை ஃபுல்லாக நல்லா அலங்காரம் பண்ணி சக்கரை பொங்கல் பண்ணி நெய்வேத்தியெல்லாம் பண்ணி, சரி ஊருக்கு அந்த பக்கம் கிராமத்துக்கு அந்த பக்கம் இருக்கக்கூடிய ஒரு கோயிலில் கொண்டு போய் கொடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு போயிருக்கா. போயிட்டு அந்த கிராம கோயிலுக்கு அவங்க போயிட்டு கோ பார்த்தா கோவில் அடைச்சிருக்கு, ஐயர் இல்லை. அப்புறம் என்ன இந்த ஐயோ நம்ம வந்தோம் பார்த்தா கோயில் சாத்தியிருக்கேன், ஏன்னா காலைல ஒம்பது மணி ஒம்பது மணிக்கு எப்படி கோயில் சாத்தியிருக்கு அப்படிங்கும்போது அங்கே ஒரு வயசானம்மா இருந்திருக்காங்க. கோயில் நட எப்போ திறப்பாங்க, இல்லை ஏன் சாத்தியிருக்குன்னும் போது அக்ரஹாரத்தில் யாரோ இறந்துட்டாங்க, அதனால் இப்போதைக்கு கோயில் திறக்க மாட்டாங்க, நானும் இந்த கோவில் சாப்பாடு சாப்பிட்டுட்டு தான் இங்கே இருக்கேன், என்னமோ தெரியல என் பிள்ளைங்களும் என்னை வந்து விரட்டி விட்டாங்கம்மா, நான் இந்த கோவிலே கதின்னு தான் நான் உட்காந்துருக்கேன். ஸோ அந்த ஐயர் வந்து வர்றதுக்கு சாயங்காலம் ஆகும், இல்லை இன்றைக்கி திறப்பாங்களான்னு தெரியல அப்படின்னு. அப்போ இவளுக்கு வந்து மனசில் தோணுச்சாம், நம்ம வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு விக்கிரகத்தை கொண்டு வந்து கொடுக்குறேன் அப்படின்னாலும் தெய்வம் வந்து அதற்கு வழி விடவில்லை. அப்போ அந்த கடவுள் அவள்கிட்ட இருக்க தான் பிரியப்படுது அப்படின்ட்டுன்னு உடனே அந்த வயதான பாட்டி வந்து சாப்பாட்டுக்கு கஷ்டப்படுறேன்னு சொன்ன உடனே இவ செஞ்ச சக்கரை பொங்கல் பழம் எல்லாத்தையும் எடுத்து கொடுத்துட்டு நேராக வீட்டுக்கு போகிறா. வேண்டாம் இந்த பாலாவை நம்மளே வச்சுக்கலாம், என்ன கஷ்டம் வந்தாலும் பரவாயில்ல, பாலா நம்மக்கிட்டேயே இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுக்கு போகிறா. வீட்டுக்கு போய் பாலாவை எடுத்து வச்சு அவள் அந்த பூஜைக்கான இதெல்லாம் ஏற்பாடு பண்ணலாம் அப்படின்னு பார்க்கும்பொழுது வீட்டுக்கார ஆஃபீஸ்லேருந்து வரார். வந்துட்டு மனைவிட்ட, எங்கே நீ போயிட்ட, இந்த சந்தோஷமான செய்தியை உன்கிட்ட தான் ஃபஸ்ட்டு சொல்லணுன்ட்டு இருந்தேன். ஆஃபீஸில் இவ்வளோ நாள் பிரச்சனை இருந்தது, இப்போ எனக்கு வந்து ப்ரமோஷன் கொடுத்துட்டாங்க. ஸோ எனக்கு ஒரு உயர்ந்த பதவியும் கொடுத்து அதனால் எனக்கு அந்த சம்பளமும் நல்லா ஏறி இருக்குது. ஸோ சேலரி ஹைக்கும் இருந்து ப்ரமோஷனும் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அந்த சந்தோஷமான செய்தியை மனைவி இடத்தில் பகிர்ந்திருக்கார். அப்போ இந்த அம்மா நினச்சிருக்கு, அந்த அப்போ அந்த அந்த அவங்க சித்தி கொண்டாந்து கொடுத்ததுக்கு காரணம் தெய்வம் இந்த வீட்டில் இருக்கணுங்கிறது. ஸோ தெய்வம் நினைக்கிற ஒரு விஷயத்தை இல்லை கொடுக்கக்கூடிய ஒரு விஷயத்தை யாராலையுமே தடுக்கவே முடியாது. இவ இந்த தெய்வம் வேண்டான்னு நினச்சிட்டு போனா அதுவும் அவளுக்கு நடக்கலை. ஸோ இறைவன் உங்களுக்கு என்ன கொடுக்கணும்னு நினச்சிருக்காரோ அது தகுந்த நேரத்தில் வந்தே தீரும். எது உங்களுக்கு வேண்டான்னு நினச்சிருக்காரோ அது தகுந்த நேரத்தில் உங்களிடத்துலேருந்து எடுத்துருவார். ஸோ இந்த சித்தி வந்ததுக்கும் அந்த பாலாவை கொடுத்ததுக்கும் அந்த சித்தி இறந்ததுக்கும் அந்த பெண்ணுக்கு விடை தெரியவே இல்லை. இதை தான் வந்து தெய்வங்கள் செய்யக்கூடிய நாடகங்கள்னு சொல்லுவோம். ஸோ இந்த பாலாம்மா இன்றைக்கும் அந்த அந்த வீட்டில் வந்து நித்தியவாசம் பண்ணுறா. அந்த குடும்பமே ரொம்ப செழிப்பாக ரொம்ப நல்லா இருக்குது. ஸோ அந்த சித்தியும் பாருங்கள், வேறு யார் இடத்துலையும் கொடுக்காம எங்கேயோ பேச்சுவார்த்தையே இல்லாத இருந்த ஒரு குடும்பத்திற்கு வந்து அந்த தெய்வத்தை ஒப்படைத்து விட்டு அந்த சித்தியும் வந்து இறந்துருக்காங்க. இந்த கதையிலேருந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கதை இல்லை, இது நிஜமாவே நடந்த ஒரு விஷயம். இறைவன் தான் எங்கே இருக்க வேண்டும் என்பதை இறைவன் முடிவு செய்து வச்சிருக்கிறான். ஸோ உறவுகள் விட்டு போயிடுச்சுன்னா கூட சில நேரம் அது திரும்ப வராங்க, நம்மளை பார்க்குறாங்கங்கும்போது காரண காரியம் இல்லாமல் எதுவுமே நடக்காது. என்ன நேயர்களே, இன்றைய இந்த கதை நேரம், இந்த ஆன்மீக கதை எல்லாருக்குமே ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். மீண்டும் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.
Taste Daily. Taste the Daily.